Hey friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம விஜய் வந்துட்டு கிருஷ்ணா கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு. ஆனால் கிருஷ்ணா இருந்துட்டு அந்த சொத்துல பாதி வேணும்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம விஜய்க்கு வேறு வழியே தெரியல. போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் சாரதா கிட்டேயும் தாத்தா பாட்டிக்கிட்டேயும் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. போயிட்டு உடனே அதாவது கிருஷ்ணா க கிருஷ்ணா மேலேயும் முத்துமலர் அதுக்கப்புறம் அவங்க தங்கச்சி மேலே எல்லாரும் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடுறாரு வீட்டுக்கு. அதுக்கப்புறம் கிருஷ்ணா கிட்ட போயிட்டு, இங்கே பாருங்க, இங்கே பாருடா கிருஷ்ணா, உனக்காக தான் இத்தனை நாள் நான் பொறுமையாக இருந்தேன். உனக்கு ஒரு நல்ல ஆஃபர் கொடுத்தேன். அண்ணா அந்த நல்ல ஆஃபரை எடுத்துக்காம நீ இப்படி ஒரு தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க. இனிமேலும் கண்டிப்பாக நாங்கள் பொறுமையாக இருக்க மாட்டோம். இது என்னோட வீடு, நீ இந்த வீட்டை விட்டு ஃபர்ஸ்ட் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த வீட்டை விட்டு என்னால் நகர முடியாது. நீங்கள் பா அதாவது சொத்துல பாதி கொடுக்குறேன்னு சொல்லுங்க, அதே மாதிரி கொடுங்க, கொடுத்துட்டு அப்புறம் தான் நாங்கள் இங்கேருந்து நகருவோமே அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம விஜய், காவேரி, நம்ம சாரதா எல்லாருமே பயங்கர கோவத்தோட நம்ம சாரதா இருந்துட்டு, இங்கே பாருடா, உனக்கு வெக்கமாவே இல்லையா? எவ்வளோதான் நாங்கள் சூடு சொரணை இல்லாமல் திட்டுனாலும் உனக்கு வெக்கமே வராதடா, ஏன்டா இப்படியெல்லாம் இருக்க? இப்படி ஒரு மானங்கட்ட பொழ பொழப்புக்கு நீங்கள் நாண்டுக்கிட்டு சாகலாண்டா, போயிட்டு செத்துருங்க, எதுக்காக உயிரோடு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா இருந்துட்டு வாய்க்கு வந்தபடியெல்லாம் நல்லா கேட்டு விட்டுறாங்க. இதெல்லாம் கேட்ட முத்துமலர் இருந்துட்டு, இங்கே பாருங்கக்கா, நீங்க ஏன்க்கா இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் நான் பொறுமையா தானே பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க ஏன் பொறுமையாவே பேச மாட்டேங்கிறீங்க? நீங்க பாருங்கக்கா, நீங்க ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் எனக்கும் கோவம் வரும், நானும் பொறுமையா போயிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கீங்க. என்னோட உரிமையை தானே நான் கேட்குறேன், என்னோட உரிமையை கேட்கறது கூட எனக்கு உரிமை இல்லையா? அங்க பாருடி, உன்னோட உரிமைன்னு நீ சொன்னா வச்சுக்கோ, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. இங்க பாருடி, என் புருஷனை நீ வளைச்சு போட்டுக்கிட்டு இப்போ கல்யாணம் பண்ணிட்டு இப்போ வந்து பங்கு வேற கேட்குறியா? அதுவும் அது மட்டும் இல்லாம என்னோட புருஷனை அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறையும் அந்த ஒரு மாசம் தான் வந்து இருப்பாரு. அந்த ஒரு மாசத்துலயும் உங்க வீட்டுக்கு மூணு நாள் நாலு நாள் வந்து உட்கார வச்சு போயிடி. என் புருஷனை என் கூடவே இருக்கவே இருக்கவே வைக்கலையடி நீ. என்னோட புருஷனுக்காக நான் எத்தனை நாள் ஏங்கி ஏங்கி ஆஹ் காத்துக்கிட்டு இருந்தேன் தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கக்கா, ஆஹ் அதாவது அவரு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிற விஷயம் வந்து என்னோட பொண்ணு பிறந்து அஞ்சாவதுலயே என்னமோ தான் எனக்கே தெரியும், அதாவது இவருக்கு இன்னொரு ஃபேமிலி இருக்குன்னு. அதுக்கப்புறம் நான் அவர் மேல கோபமா பட முடியும், அவர் மேல கோவப்பட்டு நான் எங்கேயாச்சும் போக முடியுமா? அவரை விட்டா எனக்கு வேற வழியே இல்லக்கா, அதனாலதான் நான் ஏத்துக்கிட்டேன். நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்க அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ என்ன பட்டும் பண்ணட்டும்னா அப்பவே நீ வந்து என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா நான் விலகி போயிருப்பேன்லடி. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாம ரெண்டு குடும்பமும் நல்லா இருந்திருக்கும்ல. ஏன்டி இப்படியெல்லாம் என்னோட என்னோட தாலியை அறுத்துக்கிட்டு இருக்க? என் தாலியை தான் அறுத்து முடிச்சிட்டே இல்ல, இப்போ இதுக்கு மேல என்னடி இருக்கு? என்னோட பசங்களுக்காக கொஞ்சம் நஞ்சம் நான் கஷ்டப்பட்டு அந்த சொத்தை சேர்த்து வச்சிருக்கேன்டி அப்படின்றாங்க. இங்க பாருங்கக்கா, பொய்யெல்லாம் சொல்லாதீங்கக்கா, இந்த சொத்தை சேர்த்து வச்சது என்னோட புருஷன் தானே அப்படின்றாங்க. இங்க பாருடி, புருஷன் கிருஷன் சொன்னா வச்சுக்கோ அவ்வளவுதான், என்னோட அந்த வீடு எல்லாம் அடமானத்துல இருந்துச்சு. அந்த அடமானத்துல இருந்து என்னோட பசங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வீட்டை மீட்டாங்கன்னு எனக்கு மட்டும்தாண்டி தெரியும். ஓ ராத்திரியும் பகலுமா வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு அந்த வீட்டை மீட்டுக்கார மீட்டு இருக்காங்கடி அப்படின்றாங்க. இங்க பாருங்கக்கா, நீங்க எப்படி வேணா என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. ஆனா எனக்கு எங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நாங்க இங்க இருந்து பிரச்சனை பண்ணாம போயிடுவோம். இல்லைன்னா நாங்க இங்க இங்க இந்த இடத்த விட்டு நகர்ற மாதிரி எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டா நம்ம விஜய் இருந்துட்டு, இங்க பாருங்க, உங்களுக்கு நாங்க எவ்வளோ எவ்வளோ பெரிய ஆஃபர் கொடுத்துருக்கோம், ஆனா இந்த ஆஃபரை எடுத்துக்காம இது வேண்டாம், முழுசாமா முழுசாதான் எங்களுக்கு வேணும்னா ஆஹ் அதுல ஒரு பாதி கூட கிடைக்காது உங்களுக்கு, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நாயை விரட்டுற மாதிரி அந்த ஃபேமிலியை விரட்டிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து போலீஸும் வந்துடுறாங்க. போலீஸ் வந்த உடனே விஜய் இருந்துட்டு, இங்க பாருங்க சார், என்னோட வீட்டுல இருந்துட்டு இங்க இங்க இருந்து கிளம்ப மாட்டேன் போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட சொல்லவும் போலீஸ் இருந்துட்டு எதுக்காக நீங்க இங்க இருக்கீங்க, ஏன் போக மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா கிட்ட கேட்கவும் இங்க பாருங்க சார்ன்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அந்த போலீஸ் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, நீங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணதை ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் இருக்கும்ல, அந்த ரிஜிஸ்டர் எல்லாம் எடுத்துட்டு வாங்க அப்படின்றாங்க. ஆஹ் இதை கேட்ட சாரதாக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன ரிஜிஸ்டரா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கிருஷ்ணா இருந்துட்டு, மா எங்கம்மா உன் உன்னோட மேரேஜ் சர்டிபிகேட் எங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட சாரதா இருந்துட்டு, அவளாம் எப்படி சர்டிபிகேட் வச்சிருப்பான், அவ தான் திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாளாச்சே, அவ இவ எப்படி வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல சொல்லவும், இங்க பாருங்கக்கா, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படிதான் தெரியுது, இங்க பாருங்கக்கா, அவரை கல்யாணம் பண்ணும் போது அவருக்கு இன்னொரு ஃபேமிலி இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது. தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அவரை கல்யாணம் பண்ணிருக்கவே மாட்டேன். தெரியாத தெரியாம தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரெண்டு புள்ளைய பெத்துட்ட அப்புறம் தான் ஆஹ் அதாவது உங்க அதாவது இன்னொரு ஃபேமிலி இருக்கிற விஷயமே எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் எப்படிக்கா அவரை விட்டு விட்டுட்டு போக சொல்றீங்க? ஆஹ் நீங்க நீங்க மனசாட்சி தோ மனசாட்சியோட தானே பேசுறீங்க. அவர் பண்ண தப்புக்கு நான் என்ன பண்ணுவேன்? அவரு என்கிட்டயும் மறைச்சு உங்ககிட்டயும் மறைச்சு உங்க வாழ்க்கையும் இப்போ ஆஹ் அதாவது உங்க வாழ்க்கையும் கெடுத்து என்னோட வாழ்க்கையும் கெடுத்திருக்காரு. எல்லா தப்புமே அவர் மேல வச்சுக்கிட்டு என் மேல தப்பு இருக்க மாதிரி இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களே, என்னோட நிலைமை என்ன பண்றது? உங்ககிட்ட வந்து ஆஹ் சொத்துல பங்கு கேட்கற மாதிரி ஆயிடுச்சு. இங்க பாருங்கக்கா, பிளீஸ்க்கா, இது இந்த சொத்துல பாதியை மட்டும் கொடுத்துருக்குங்க அப்படின்றாங்க. போலீஸ் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, ரெண்டு பேரோட மேரேஜ் சர்டிபிகேட்டும் எனக்கு வேணும் அப்படின்றாங்க. இதை கேட்ட ஆஹ் நம்ம சாரதா இருந்துட்டு ஒரு மாதிரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன முத்துமலர் இருந்துட்டு, சார் என்கிட்ட சட்டப்படி ஆஹ் அதாவது ச சட்டப்படி ரிஜிஸ்டர் பண்ண மேரேஜ் சர்டிபிகேட்டு என்கிட்ட இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே போலீஸும் அதை செக் பண்ணி பாக்குறாங்க. ஆமாமா இவங்க ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க, உங்களது எங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவை கேட்கவும் சாரதா இருந்துட்டு, சார் அப்படியெல்லாம் எங்களுக்கு ஏதோ ரிஜிஸ்டர் எல்லாம் பண்ணல சார் அப்படின்னுறாங்க. இதை கேட்ட போலீஸ் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, சட்டப்படி இவங்க தான் அவங்க அவங்களோட ஒய்ஃபு, இப்போ ரிஜிஸ்டர் பண்ணாம நீங்க எப்படி ஒய்ஃப்னு சொல்லுவீங்க அப்படின்றாங்க. சார் என்ன சார் பேசுறீங்க நீங்க, இவங்க அம்மா எங்க கூட தான் இருக்காங்க பாருங்க, இவங்களை கே கேட்டு பாருங்க, ஃபர்ஸ்ட் என்னதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது பாட்டி இருந்துட்டு, ஆமா சார், சந்தானம் ஃபர்ஸ்ட் இவ சாரதாவை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அதுக்கப்புறம் தான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த சிறுக்கிய கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான். இந்த விஷயம் எங்களுக்கு தெரியாது அப்படின்றாங்க. இங்க பாருங்க சார், அதே மாதிரி அவரு கல்யாணம் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டப்போ இவருக்கு இன்னொரு ஃபேமிலி இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது. தெரியாம தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எங்க போதாத காலம் இப்போ எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அவரோட சொத்துல பாதி கேட்கலான்னு வந்திருக்கோம், ஆனா அவங்க கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் கிட்ட சொல்லுவோம். போலீஸ் இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, சட்டப்படி அவங்க தான் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. அப்போ அவங்க தான் அதாவது ஒய்ஃப், சந்தானத்தோட ஒய்ஃப்னா அவங்க தான், நீங்களாம் இல்ல அப்படின்றாங்க. இதை கேட்டு சாரதாக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. இங்க பாருங்கம்மா, சட்டப்படி இந்த சொத்து வந்து அவங்களுக்கு தான் போய் சேரணும், உங்களுக்கு வரவே வராது அப்படின்னுறாங்க. இதை கேட்ட நம்ம கிருஷ்ணா வந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. என்ன சார் சொல்றீங்க, உண்மையாவா? ஆமாங்க, இப்போ ரிஜிஸ்டர் பண்ணாம இந்த கல்யாணத்தை பண்ணதுனால அவங்களுக்கு இந்த சொத்து போய் சேராது, அவர் பேர்ல இருக்கிற சொத்தெல்லாம் உங்களுக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம விஜய் இருந்துட்டு இங்க பாருங்க சார், இப்போ நான் தானே உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், இப்போ அவங்களுக்கு சாதகமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க சார், சட்டப்படி நாங்க சட்டப்படி தான் எங்களால பேச முடியும், சட்டத்துல என்ன சொல்லுதோ அதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்க பாருங்க சார், ஆஹ் இவங்களது மேரேஜ் சர்டிபிகேட் ஏதாச்சும் இருந்தா எடுத்துட்டு வந்து கொடுங்க, அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த சொத்து யாருக்கு போகுது அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம விஜய் வந்துட்டு இங்க பாருங்க நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்க மேரேஜ் எங்க பண்ணீங்க, எப்படி பண்ணீங்க, எந்த எத எங்க வச்சு எந்த இடத்துல பண்ணீங்க, இங்க பாருங்க பாட்டி, உங்களுக்கு ஏதாச்சும் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு படபடன்னு பேசுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, என்ன என்ன நல்லா யோசிங்கம்மா, எங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, மேரேஜ் சர்டிபிகேட் ஏதோ ரிஜிஸ்டர் எல்லாம் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாவை கேட்டுட்டே இருக்காங்க. ஆனா சாரதாக்கு எதுவுமே ஞாபகம் வரவே வரவே மாட்டேங்குது. சாரதா இருந்துட்டு ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. இங்க பாருங்க சார், எனக்கு அப்படியெல்லாம் ஏதோ ரிஜிஸ்டர் எல்லாம் பண்ணல சார், பண்ண மாதிரி ஞாபகம் இல்லை எனக்கு அப்படின்றாங்க. அப்படின்னா கண்டிப்பா அந்த சொத்தெல்லாம் இவங்களுக்கு தான் போய் சேரணும், அவங்களா பார்த்து உங்களுக்கு ஏதாச்சும் கொடுத்தாதான் உண்டு அப்படின்றாங்க. இதை கேட்ட சாரதாக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. சார் என்ன சார் சொல்றீங்க, எங்களுக்குன்னு அந்த அந்த ஒரே ஒரு வீட்டை மட்டும்தான் சார் வச்சுட்டு போயிருக்காரு அவரு. அது மட்டும் இல்லாம எத்தனை முப்பது வருஷம் கழிச்சு அவர் செத்து ரெண்டு வருஷம் கழிச்சு இங்க வந்து பாக்குறாங்க சார். இவங்களுக்கு இவங்க கிட்ட எப்படி நான் தூக்கி அந்த சொத்து சொத்தை கொடுக்க முடியும் சொல்லுங்க, நீங்க நியாயமா தான் பேசுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, நியாயம் தர்மம் எல்லாம் இங்க பார்க்க மாட்டாங்க, சட்டத்துல என்ன சொல்லுதோ அதை மட்டும்தாம்மா பேசுவாங்க. இங்க பாருங்கம்மா, சட்டப்படி இந்த சொத்து அவங்களுக்கு தான் போய் சேரணும், இந்த மாதிரி சண்டை போடாம அவங்க கிட்ட பத்திரத்தை கொடுத்து அனுப்புங்கம்மா அப்படின்றாங்க. இதை கேட்ட கிருஷ்ணா இருந்துட்டு இங்க பாருங்க சார், ரொம்ப கரெக்டா சொன்னீங்க சார், அந்த சொத்து பத்திரத்தை மட்டும் வாங்கி கொடுத்தீங்கன்னா நாங்க இங்க இருந்து கிளம்பிடுவோம் சார் அப்படின்றாங்க. இதை கேட்ட சாரதா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு இங்க பாருங்க சார், என்னால அந்த சொத்து பத்திரத்தெல்லாம் கொடுக்க முடியாது சார், அந்த சொத்து எங்களோடது, எங்களோட எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அதாவது சாரதா இருந்துட்டு சொல்லவும் அதுக்கப்புறம் என்ன நம்ம கிருஷ்ணா இருந்துட்டு இங்க பாருங்க சார், இந்த சொத்தை எப்படி வாங்கிக்கணும், எப்படி எந்த இடத்துல போயிட்டு எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். இப்போ ஒரு சட்டத்தை எங்க எனக்கு சொல்லி கொடுத்துட்டீங்களே, அந்த சட்டத்தை வச்சு இப்ப பாருங்க எங்கெங்கெல்லாம் போயிட்டு ஒரே ஒரு நாள்ல அந்த சொத்தை என் பேருக்கு மாத்துறேன்னா இல்லையான்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தோடு நம்ம கிருஷ்ணா இருந்துட்டு வீட்டை விட்டு கிளம்புறாரு. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு என்னத்தை நீங்க மேரேஜ் பண்ணிட்டதுக்கு அப்புறம் நீங்க ரிஜிஸ்டர் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எங்க தம்பி அந்த காலத்துலலாம் இது இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது தம்பி, எப்படி தம்பி இதெல்லாம் இதை இப்படியெல்லாம் கேக்குறாங்க தம்பி, என்னால முடியல, இப்படி ஒரு கேவலமான ஒரு ஜென்மத்தை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நினைச்சாவே எனக்கு அசிங்கமா இருக்கு, எனக்கு வாழவே பிடிக்கல, செத்துடலாம் போல இருக்குது. இங்க பாருங்க அத்தை, நீங்க இந்த இப்படி ஒரு முடிவு எடுக்க கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல அத்தை. இப்போ எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் நீங்க நிதானமா இருங்க, நிதானமா இருந்து இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் என்னன்னு கண்டுபிடிங்க, அதுக்கப்புறம் நம்ம என்னன்னு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது காவேரி இருந்துட்டு இங்க பாருங்கம்மா நல்லா யோசிங்க, அதாவது கோவில்ல மேரேஜ் பண்ணாலும் கோவில்ல ரிஜிஸ்டர் பண்ணிப்பாங்க, அதே மாதிரி ஆஹ் மண்டபத்துல ஏதாவது நடந்தா மண்டபத்துல ரிஜிஸ்டர் பண்ணிப்பாங்க. இப்படி எங்கேயாச்சும் ஆஹ் கல்யாணம் பண்ணீங்களா, எங்க கல்யாணம் பண்ணாங்க கூட உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? அங்க பாருங்க பாட்டி, உங்களுக்கு தெரியும்ல, ஏன் இவளுக்கு கல்யாணம் பண்ணதே மண்டபத்துல தாண்டி அப்படின்றாங்க. அம்மா அப்படியா, எந்த மண்டபம், எந்த மண்டபம்னு உனக்கு உங்களுக்கு தெரியுமா பாட்டி அப்படின்றாங்க. ஆஹ் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற மண்டபம் தாண்டி, நம்ம போயிட்டு அங்க கேட்டா கண்டிப்பா கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்டி அப்படின்றாங்க. இங்க பாருங்க பாட்டி, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் நடந்தது, எப்படி அவங்க ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அது தாண்டி தெரியல, நம்ம போய் கேட்டா தாண்டி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சாரதா வந்துட்டு காவேரி கிட்ட, இங்க பாரு காவேரி, இனிமே நம்மளுக்கு அந்த வீடு இல்லடி, அந்த ஒரு வீடு கூட இல்லாம நம்ம நம்மள நட்ட நட்டாத்துல விட்டுட்டு போன மாதிரி அந்த ஆஹ் அந்த அந்த ஆளு விட்டுட்டு போயிட்டாரடி, அந்த ஆளை நம்பி நான் முப்பது வருஷமும் பொழப்பு நடத்திருக்கேன்னு நினைச்சாவே எனக்கு அசிங்கமா இருக்குடி, எனக்கு வாழவே பிடிக்கலடி காவேரி அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, விஜய் இப்பதானே சொன்னாரு அப்படி ஒரு முடிவை எடுக்காதீங்கன்னு, ஏங்க ஏன் பாட்டி இப்படி எல்லாம் ஏம்மா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இருக்கிற பிரச்சனை இல்ல, நீங்க வேற கம்முன்னு இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சொல்லுவோம். அதுக்கப்புறம் நம்ம கல்யாணி இருந்துட்டு, இங்க பாருடா விஜய், இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு தலை சுத்துது, இனிமே யாருமே இங்க இருக்கவே கூடாது, இங்க இருந்து ஃபர்ஸ்ட் எல்லாரையும் கிளம்ப சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு, மா வாமா இந்த வீட்டை விட்டு ஃபர்ஸ்ட் போலாம், இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நம்மள ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, என்னதான் பொழப்போ, வாமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சொல்லவும் விஜய் இருந்துட்டு, இங்க பாரு இங்க பாருங்க பாட்டி, ஏன் பாட்டி நான் தான் உங்ககிட்ட இந்த விஷயத்துல தலையிடாதீங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, ஏன் பாட்டி இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை பாட்டி அப்படின்றாங்க. இங்க பாருடா, நான் என்னடா தப்பா சொல்லிட்டேன், இந்த வீட்டுல எப்ப பாரு ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருக்காங்க, இவங்க குடும்பத்துல போயிட்டு பொண்ணு எடுத்திருக்கேடா, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குடா, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து அவங்களெல்லாம் போக சொல்லுடா, அவங்கள பார்த்தாவே எனக்கு அவ்வளவு எரிச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு, இங்க பாருங்க, நாங்க இந்த வீட்டுக்கு வரமாட்டோம் தான் சொன்னோம். உங்க பேரன் தான் எங்க எங்க எங்களை கெஞ்சி இங்க கூட்டிட்டு வந்தாரு. நாங்க வரமாட்டோம்னு சொன்னப்பே எங்களை விட்டுட்டு வர வேண்டியது தானே. எங்க வீட்டு பிரச்சனை இல்லை, உங்க பேரனை நுழைய சொன்னோமா? இங்க பாருங்க, இங்க பாருங்க விஜய், நீங்க இனிமே என்னோட எங்களோட வீட்டு பிரச்சனை இல்லை, நீங்க வரவே வராதீங்க. அப்படியே வந்தாலையும் காவேரி மட்டும் வந்த காவேரி மட்டும் வந்தா போதும், நீங்க வரவே தேவையில்ல. இங்க பாரு காவேரி, இனிமே வீட்டு பிரச்சனையை ஏதாச்சும் விஜய் இழுத்து விட்டுனா உனக்கு நடக்கிறதே வேற. விஜய் மட்டும் வந்தாருன்னா நீயும் வராத, நீ ரெண்டு பேருமே இங்கே இருந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோடு சொல்லவும் ராதா இருந்துட்டு, ஓ நல்லா இருக்கே, என்னோட பேரனை இத்தனை நாளா அங்கேயும் இங்கேயும் அலைய வச்சுட்டு இப்போ எந்த பிரச்சனைக்கும் வராதீங்க, பண்ணாதீங்க, செய்யாதீங்கன்னு ரொம்ப ஓகியம் மாதிரி பேசிக்கிறீங்க. இங்க பாருங்க, இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு பயங்கர கோவம் வந்துடும், தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றாங்க. இங்க பாருங்க, உங்க பேரனை ஒண்ணும் நாங்க வர சொல்ல, அவரா வந்து இந்த பிரச்சனையில இன்வால்வ் ஆகும்போது நாங்க என்ன சொல்ல முடியும்? அவங்கள வராதுன்னு சொல்லதான் முடியும். அவங்க காலில் விழுந்து போங்க போங்கன்னெல்லாம் எங்களால சொல்ல முடியாது. உங்களை மாதிரி ஒரு உங்களை மாதிரி நான் எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி துரத்த தெரியாது அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம க ராதா இருந்துட்டு, இங்க பாருடா விஜய், அவங்க எப்படியெல்லாம் பேசுறாங்கன்னு பாருடா. இத்தனை நாள் நம்ம வீட்டுல இருந்து நம்ம உப்பு சாப்பிட்டுட்டு எப்படியெல்லாம் பேசுறாங்க பாருடா அப்படின்றாங்க. சித்தி என்ன சித்தி பேசுறீங்க நீங்க? நீங்க பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை சித்தி. இங்க பாருங்கம்மா, அதனாலதான் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் இந்த வீட்டுக்கு வேண்டாம் வேண்டான்னு. என் பேச்சை யாராச்சும் கேட்டீங்களா? இப்படி ஒரு அசிங்கம் நம்மளுக்கு தேவையாமா? ஏன்பா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? அவங்க மாப்பிள்ளை கூப்பிட்டாரு மாப்பிள்ளை கூப்பிட்டான்னு வந்தாரு இல்ல வந்த இல்ல, இப்ப பாரு அனுபவை, நல்லா அனுபவை எப்படி எல்லாம் கேக்குறாங்கன்னு பாரு, இந்த அசிங்கமெல்லாம் உனக்கு தேவையாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சொல்லுவோம். அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு, இங்க பாருங்க கங்கா, அவங்க தான் ஏதோ புரியாம பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா நீங்களும் ஏன் கங்கா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க விஜய், உங்க முகத்துக்காக தான் இத்தனை நாளா நான் அமைதியா இருந்தேன், அவங்க என்ன பேசினாலும். ஆனா அவங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு நீங்களே பாத்துக்கிட்டு தானே இருக்கீங்க. இப்படி பாத்துக்கிட்டு இருந்தோம் இப்படியெல்லாம் பேசுறீங்களே, உங்களுக்கா உங்களுக்காச்சும் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? அவங்க எப்படியெல்லாம் எவ்வளவு அசிங்கப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. அவங்க பேசுறதெல்லாம் என்ன பாத்துக்கிட்டு அமைதியா இருக்க சொல்றீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க இங்க பாருங்க இங்க பாருங்க கங்கா, நான் அப்படியெல்லாம் இருக்க சொல்லல, நான் பேசிக்கிறேன் தான் சொல்றேன். இங்க பாருங்க பாட்டி, நீங்க ப பேசுனது ரொம்ப பெரிய தப்பு பாட்டி. நம்ம வீட்டுல தங்க வச்சுட்டோம், நான் தான் அவங்கள கூட்டிட்டு வந்தேன், நான் தான் வற்புறுத்தி அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு கூட்டிட்டு வந்தேன். அப்படி கூட்டிட்டு வந்த எனக்காக நீங்க கொஞ்சமாவது பொறுமையா இருக்கணும் இல்ல பாட்டி? ஏன் பாட்டி இப்படி எல்லாம் பண்றீங்க? எனக்காக இதெல்லாம் பொறுத்துக்க மாட்டீங்களா? ஆஹ் ஏன் பாட்டி இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாருடா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. இப்படி இந்த குடும்பத்தை நடு வீட்டுல உட்கார வச்சு ஆஹ் அப்படியே அதாவது அரை மணி நேரத்துக்கு ஒரு சண்டையும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு சண்டையும் போட்டுக்கிட்டே இருந்தா எப்படிடா வீடெல்லாம் விளங்கும்? அதனாலதான் இவங்க குடும்பத்துல ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பிரச்சனையா வருது. இங்க பாருடா, என்னாலலாம் அந்த மாதிரி பாத்துக்கிட்டாலாம் இருக்க முடியாது. இனிமே ஒரு நிமிஷம் கூட அந்த வீட்டுல இருக்கிறவங்க ஒருத்தர் கூட இந்த வீட்டுல இருக்கவே கூடாது. ஃபர்ஸ்ட் அங்க இங்க இருந்து கிளம்பிட்டு அதுக்கப்புறம் பேச சொல்லு அப்படின்றாங்க. இங்க பாருமா, உனக்கு சூடு சொரணையே இல்லையாமா? ஏமா இன்னும் இந்த வீட்டுல நின்றுட்டு இருக்க? வாமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாவை இழுத்துட்டு போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு, இங்க பாருங்க தம்பி, இனிமே எங்க வீட்டு பிரச்சனைய நாங்களே பாத்துக்கிறோம், இனிமே வராதுங்க தம்பி எங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஷா அதாவது காவேரி இருந்துட்டு, அம்மா என்னம்மா நீயும் அப்படியே பேசுற, அவங்க தான் புரியாம பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா நீயும் அந்த மாதிரியே பேசுறியம்மா, விஜய் ரொம்ப பாவம்மா, எந்த பக்கம் தான் பேசுவாரு, நீங்களே புரிஞ்சு நீங்களே நினைச்சு பாருங்கம்மா, அதனால தாண்டி சொல்றேன் எங்க வீட்டுக்கு வராதீங்கன்னு, நீங்க யாருமே இந்த பிரச்சனையில இன்வால்வ் ஆகாதீங்க, அந்த வீடு தானே, அந்த வீடு எனக்கு தேவையே கிடையாது, இனிமே நான் உழைச்சி சம்பாதிச்சு நானே சாப்பிட்டுக்கிறேன், நான் அந்த வீட்டை அவங்களுக்கே கொடுத்துறதா இருக்கேன்டி, அவங்க அவங்க இங்க இருந்து ஒளிஞ்சு போனா போதும், அந்த வீட்டை வச்சு அந்த ஆள் ஆளு சம்பாதிச்ச எதுவுமே நம்மளுக்கு தேவையில்ல, அதனால அந்த வீட்டை அவங்களுக்கே கொடுத்துடலான்னு இருக்கேன்டி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு, மா ஏம்மா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க, நீ இப்படி எல்லாம் முடிவு எடுக்கிறவங்களே இல்லையம்மா, இங்க பாருடி, திரும்ப திரும்ப என்கிட்ட பேசிட்டு இருக்காத, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு, அத்தை கொஞ்சம் பொறுமையா இருங்க அத்தை, நம்ம கொடைக்கானல்ல போயிட்டு அந்த மேரேஜ் ஆன மண்டபத்துல போயிட்டு பேசி பார்க்கலாம் அத்தை அப்படின்றாங்க. இங்க பாருங்க தம்பி, இந்த விஷயத்துல நான் இனிமே ரிஸ் ரிஸ்க் எடுக்கிறதா இல்லை, அதே மாதிரி என்னோட மன நிம்மதியை நான் இழக்கிறதாவும் இல்லை, இந்த சொத்துக்காக என்னோட மன மன நிம்மதியும் அதாவது என்னோட சந்தோஷத்தையும் இழந்து என்னால இருக்க முடியாது. இத்தனை நாளா என்னோட ரெண்டு ரெண்டு கர்ப்பமான பசங்களையும் எவ்வளவோ கஷ்டப்படுத்திட்டேன், இனிமே நான் யாரையும் கஷ்டப்படுத்துறதா இல்லை, அதனால நான் இனிமே யாரையும் கஷ்டப்படுத்தாம அவங்களுக்கு இந்த சொத்தை சு கொடுத்துட்டு இனிமே எந்த பிரச்சனையுமே வராம நான் பாட்டுக்கு நான் எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு சாதாரண வாழ்க்கைய கூட வாழ்ந்துக்கிறேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு ஆட்டோல உக்காந்துக்கிட்டு, இங்க பாருடி கங்கா, உனக்கு அந்த சொத்து சொத்துல இருந்து பணம் வேணும் தானே கேட்டுட்டு இருந்தேன், இங்க பாருடி அந்த சொத்து நமக்கு வேணாண்டி, ப்ளீஸ் டி, நீயாவது என்ன புரிஞ்சுக்கோடி. இங்க பாருங்கம்மா, நான் நான் உன்னை புரிஞ்சுக்க மாட்டேனாமா, நான் இவ்வளோ கொ கொடுமையானவளா இல்லம்மா, மாமா ஏதோ வெளியில போயிட்டு வேலை பாக்குறாரு அப்படின்றதுக்காக தான் அந்த வீட்டு சும்மா இருக்குன்றதுக்காக தான் வீட்டை வித்து காசு கொடுங்கன்னு கேட்டேனே தவிர வேற எதுக்காகவும் இல்லம்மா. இப்படி ஒரு கஷ்டத்துல உன்கிட்ட நான் பணம் கேட்பனாமா, ஏமா இப்படி எல்லாம் பண்ற, நான் க கடைசி வரைக்கும் நான் உன்னை பாத்துக்கிறேம்மா, நான் உன்னை கடைசி வரைக்கும் கண் கலங்காம நான் பாத்துக்கிறேன், என்னோட உழைப்பு இருக்குதுமா, நீ கவலைப்படாத, கண்டிப்பா உனக்கு ஒரு ஆஹ் உனக்கு கண்டிப்பா நமக்கு ஏதாச்சும் நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்ட நம்ம சாரதா இருந்துட்டு பயங்கரமா அழுதுகிட்டே கங்கா மடியில படுத்துக்கிறாங்க. மா ஏமா இப்படி அழுகுற, என்னால முடியலடி, இப்படி ஒருத்தனும் கூட தான் நான் குடும்பம் நடத்தணும்னு நினைச்சாவே எனக்கு அருவருப்பா இருக்குடி. அவங்க மேரேஜை ஆஹ் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்களாம், என்னோட மேரேஜை ரிஜிஸ்டர் பண்ணல, அப்போ என்னை பிடிக்காம தான் என் கூட வாழ்ந்திருக்காரு, என்னை பிடிக்காம ஏன்டி என் கூட வாழணும், அப்பவே சொல்லியிருந்தா எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை நான் அமைச்சிருந்திருப்பேன்ல, ஏன்டி இப்படி எல்லாம் பண்ணணும், அவருக்கு பிடிக்கலன்னு சொல்லிருக்க வேண்டியதானடி, என்னால முடியலடி, எதுக்காக இப்படி வாழ்ந்து இப்படி அதாவது முட்டாள்தனமா வாழ்ந்தேன்னு எனக்கே தெரியலடி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. இங்க பாருமா, நீ அழுகாதம்மா, உனக்கு உங்களுக்கு உனக்கு நாங்க இருக்கோம்மா, நீ கவலைப்படாத, உனக்கு நாங்க இருக்கோம், இது ப்ளீஸ்மா இப்படி அழுகாதம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுமா அப்படின்றாங்க. இங்க பாரு, இங்க பாருடி, இனிமே நான் அழமாட்டேன், நீயும் அழாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கண்ணை தொடச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி இருந்துட்டு, இங்க பாரு சாரதா, என்னோட பையன் இப்படியெல்லாம் ஒரு கேடு கெட்டத்தனமா இப்படி ஒரு வேலையை பண்ணி வைப்பான்னு எனக்கு தெரியாத சாரதா, என்னை மன்னிச்சிடு சாரதா அப்படின்றாங்க. இங்க பாருங்கத்த, என்ன மாதிரி தானே நீங்களும் எதுவுமே தெரியாம இருந்தீங்க, அப்படி தெரிஞ்சிருந்தாலையும் நீங்க பையனுக்காக மறைச்சிருந்திருப்பீங்க அப்படின்றாங்க. இங்க பாரு சாரதா, இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா உங்ககிட்ட நான் சொல்லியிருப்பேன் சாரதா, என்னை பத்தி உனக்கு தெரியாதா, ஏன் ஏன் சாரதா அப்படியெல்லாம் நடந்துக்கிற, இங்க பாரு சாரதா, இனிமே நம்ம அந்த வீட்லயே இருக்கலாம், நம்ம நமக்குன்னு ஒரு வீடு இங்கே இருக்குது, வாடகை தானே கொடுத்துட்டு இருக்கோம், பரவாயில்ல நம்ம வாடகையிலே வாழ்ந்து வாழ்ந்துட்டு போய் சேர்ந்துருவோம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு ரொம்பவே கோவமா அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து வீட்டுக்கு வீட்டுக்கு போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம கிருஷ்ணா கிருஷ்ணா குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வராங்க. வந்த உடனே நம்ம முத்துமலர் இருந்துட்டு போயிட்டு சாரதா கிட்ட, இங்க பாருங்கக்கா, வீட்டு சாவியை கொடுங்க, அதே மாதிரி பத்திரத்தையும் கொடுங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட சாரதா இருந்துட்டு ஆஹ் அதாவது எதுவுமே பேசாம வீட்டு பத்திரத்தையும் அந்த சாவியையும் எடுத்துட்டு வந்து கொடுத்துடுறாங்க. கொடுத்துட்டு ஆஹ் அதாவது வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்லிட்டு ஆஹ் கதவை முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம முத்துமலருக்கு என்ன நடக்குதுன்னே ஒண்ணுமே புரியல. ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்க இவங்க, இப்படி நடந்துக்கிற ஆளே கிடையாது, ஐயோ இவங்க ஏதாச்சும் தப்பான முடிவு எடுத்துப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணா இருந்துட்டு, மா வாமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஏ இருடா, அவங்க இப்படி நடந்துக்கிற ஆளே கிடையாதுடா, இவங்க ஏதாச்சும் தப்பான முடிவு எடுத்துப்பாங்களோன்னு எனக்கு பயமா இருக்குடா அப்படின்றாங்க. இங்க பாருமா, அவங்களா தப்பான முடிவு எடுத்துப்பாங்களா எடுத்துரு எடுத்துறவங்களா, இங்க சும்மா இருமா, அவங்கெல்லாம் அப்படி ஒரு முடிவெல்லாம் எடுக்க மாட்டாங்க, நீ ஃபர்ஸ்ட் வாமா, இதுக்காக தானே இத்தனை நாளா நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், இதை யாருக்காச்சும் வித்துட்டு நம்ம நம்ம கடத்தை அடிச்சிடலாம் வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இருடா, நம்மளோட சுயநலத்துக்காக மத்தவங்க எப்படியானா போனான்னு நினைச்சிட்டெல்லாம் போக கூடாதுடா, அதெல்லாம் ரொம்ப தப்புடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துமலர் இருந்துட்டு கிருஷ்ணா கிட்ட சொல்லவும் கிருஷ்ணாவும் நம்ம அந்த சிந்துவும் பயங்கரமா ஷாக் ஆயிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு இந்த விஷயத்துல என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி